சமீபத்தில் நான் பார்த்த ஒரு படம், அதுதான் இன்றைய என்னுடைய பேச்சிலே நான் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு விதையாக நான் கருதுகிறேன். ஏனென்றால் யாரோ வந்தார்கள், பேசினார்கள், சிரிக்க வைத்தார்கள், போய்விட்டார்கள் என்று இல்லாமல் எதை சிந்தித்து வீட்டிற்கு எடுத்துச் செல்கிறோம் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் சிந்தித்து விட்டு வந்து பேசுகிறேன். அந்த படம் லார்ட் ஆஃப் the rings என்ற ஒரு படம். எத்தனை பேர் அதை பார்த்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியாது. பார்த்தவர்கள் பாக்கியவான்கள், பார்க்காதவர்கள் போய் அந்த படத்தை பாருங்கள். அது வந்து நீங்க மேலோட்டமாக பார்த்தால் எதுவும் புரியாது. அது ஒரு குழந்தைகளுக்கான ஒரு மாயாஜாலங்கள் நிறைந்த ஒரு படமாக இருக்கும். அந்த படத்தை ஓபன் பண்ணும் பொழுது அவன் ஒரு கருத்து சொன்னான். நான் ரொம்ப தியானிச்சு சிந்திச்சு உறவுகள் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்காக, ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்வதற்காக சில கருதுகோள்களை, சில ரகசியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற தாகத்தில் இருக்கக்கூடியவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தியாக நான் இதை முன்வைக்கிறேன். அந்த படம் ஓபன் பண்ணும்போது ஒரு கருத்து சொன்னாருங்க. மிகப்பெரிய விஷயங்களை மிகப்பெரிய விஷயங்களை அழிப்பதற்கு மிக சாதாரண விஷயங்கள் தான் பயன்படுகின்றன. இது அவர் சொன்ன ஓப்பனிங். அப்ப என் மனசுல ஒரு சொல் வருது, ஆமாம், மிகப்பெரிய விஷயங்களை அழிப்பதற்கு மிக சாதாரண விஷயங்கள் தான் காரணமாகின்றன. அப்படித்தானே? எப்படி மலை தடுக்கி யாரும் விழுவதில்லை, சிறு கல் தடுக்கித்தான் விழுந்து போகிறோம். மலை நம்மை தடுக்க வேண்டும் என்றால் மலையை விட நாம் விஸ்வரூபமாக இருக்க வேண்டும். நாம் விஸ்வரூபமாக இருக்கின்ற பொழுது நம் காலடிக்கு கீழே இருக்கக்கூடிய சிறு கல் நம்மை தடுக்க வைத்து விடுகிறது. இதாங்க இது இது மிகப்பெரிய ரகசியம். மிகப்பெரிய விஷயங்களை அழிப்பதற்கு மிகச் சாதாரண விஷயங்கள் காரணமாகின்றன. அந்த படம் வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு மிகப்பெரிய தீய சக்தியிடமிருந்து அதனுடைய வல்லமையான மோதிரம் தனிமைப்படுத்தப்படுகிறது. அந்த மோதிரம் தன் தன் தீயவனான தலைவனிடம் சேர்வதற்கு துடிக்கிறது. அந்த மோதிரத்தை எடுத்துட்டு போய் அழிக்கணும். இதுதான் அந்த கதை, முழு கதை. அந்த மோதிரத்தை எடுத்துக்கொண்டு அத்தனை பெரிய சக்திகளும் ஒரு சாதாரண சித்திர குள்ளனிடம் போய் அதை ஒப்படைக்கிறார்கள். அப்பொழுதுதான் நான் யோசித்து பார்த்தேன், எவ்வளவு பெரிய தீய சக்தியை அழிக்க வேண்டியது என்றால் மிகப்பெரிய நல்ல சக்தி தேவை கிடையாது, மிக சாதாரண சிறிய விஷயம் அதை அழித்துவிடும் என்று அது சொல்கிறது. இது ஆழமான நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பின்பற்ற வேண்டிய மிகப்பெரிய அடிப்படையான விஷயம். என்னுடைய